வணக்கம், என் பேரு ஜீவா. நான் அருவி முதியோர் இல்லத்துல பணி செய்கிறேன். இந்த தை திருநாள்ல எங்க அருவி முதியோர் இல்லத்துல பாட்டிங்க வீட்டுல பொங்கல் வச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்க அப்பா அம்மா கூட இருந்து இந்த தை திருநாளை கொண்டாடின அஹ், மறக்க முடியாத நாள் இந்த நாள். இந்த நாள்ல ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். எல்லாருக்கும் சந்தோஷம். ஆஹ் எல்லாரும் எங்க பாட்டி வீட்டுக்கு வரணும். எல்லாரும் வந்து எங்க பாட்டிங்களை பார்த்துட்டு சந்தோஷமா பேசிட்டு அவங்களுக்கு இருக்க மலரும் நினைவுகளோடு பகிர்ந்துக்க எங்க அருவி முதியோர் இல்லத்துக்கு வாங்க.
வணக்கம். நான் அருவி முதியோர் இல்லத்திலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு அருவி முதியோர் இல்லத்திலிருந்து நாங்கள் எல்லோரும் பொங்கல் வச்சோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அஹ் நீங்களும் எல்லாரும் வந்து அருவி முதியோர் இல்லத்துல வந்து எங்களை வந்து எல்லாரும் வந்து பாருங்க. நாங்கள் சந்தோஷமா எல்லாரும் கொண்டாடணும். அவ்வளோதான்.
வணக்கம். நான் அருவி முதியோர் இல்லத்திலேருந்து பேசுகிறேன். உங்கள் பொங்கல் வச்சு இந்த வருஷம் சந்தோஷமாக கொண்டாடி இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எங்களுக்கு இருக்குது. எல்லோரும் நீங்கள் வந்து எங்களோட கொண்டாடணும். எங்கள் ஆசையாக இதுதான்.
அனைவருக்கும் அருவி முதியோர் இல்லம் சார்பாக சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஹோமில் வந்து நம்ம பாட்டி தாத்தாவோட பொங்கல் பொங்க வச்சு அவங்களுக்கு இனிப்பு கொடுத்து நல்ல உணவுகள் கொடுத்து இன்னைக்கு நம்ம பொங்கல் கொண்டாடணும். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் பாட்டி தாத்தாவோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாம் ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சிருக்கோம். என்னன்னா பாட்டி வீடு. அதாவது இந்த பாட்டி வீடுனா என்னன்னா, இன்னைக்கு கூட்டு குடும்பங்கிறது ரொம்ப கொஞ்சம் கொண்டே வந்துட்டு இருக்கு. தாத்தா பாட்டியோட பாசம் இல்லை, பேரன் பேத்தியோட பாசம் இல்லை, பேரன் பேத்தி கதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஸோ நீங்கள் கதை பேசணுமா, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணுமா, இங்கே வாங்க. எங்கள் பாட்டி தாத்தா அவங்க கூட உங்கள் பாட்டி தாத்தாவை நினச்சி கதை பேசுங்க. ரொம்ப சந்தோஷமாக போங்க. ஒரு குடும்பத்தோடு வாங்க. அதாவது இன்றைக்கி எல்லாமே என்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு என்ன வேணும், முதியோருக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. முதல்ல எனக்கு வேணுங்கிறது வந்து எங்கள் பாட்டி தாத்தாவோட சந்தோஷம்தான். அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் இந்த ஹோமுக்கு வந்து அவங்க கூட பேசிட்டு போனாவே ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அருவி முதியோர் இல்லம் சார்பாக.